சிலுவ, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் போன, ஊருக்குள்ள எங்களுக்கு என்ன மரியாதை தெரியுமா?
சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
உங்க கையில தான் இருக்கு.
அவன் வீட்டு அட்ரஸ் கேக்குறான்.
ஆஹா, இங்கிலீஷ்ல இருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்லு சிலுவ.
அகுதே இகுதே.
அக்தே.
இக்தே.
இந்த அட்ரஸா?
ஆமாங்க.
நேரா போய் லெஃப்ட்ல திரும்பி ரைட்ல திரும்பினா மூணாவது வீடு.
சரிங்க.
இந்த
ம் ம்.
ரொம்ப thanks. ஆ, எதுக்கு அட்ரஸ் சொன்னதுக்கு 10 ரூபாயா?
10 ரூபா கொடுத்துட்டு போ. அட்ரஸ் சொன்னதுக்கு.
பிறகு நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாம சும்மா அக்கௌண்ட்ல டீ குடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சியா? அட்ரஸ் தெரியாதவங்களுக்கு அட்ரஸ் சொல்றது, வீடு தெரியாதவங்களுக்கு வீடு காட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் தான் 10 ரூபா.
இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க.
எது அநியாயம்? கிச்சா சைக்கிளை பூட்டி சாவி எடு.
அதை அப்பயே எடுத்துட்டேன்பா.
Very good.
நீங்க பண்றதெல்லாம் நல்லா இல்லைங்க.
ஏய், உன் சைக்கிளை விட நல்லாதான் இருக்கு. போ போ, ஓடி போயிடுறே.
ஏய் ஏய் ஏய், உள்ள சுருகாதடி சிலுவை.
கொண்டு போய் டீ காசு கொடுத்து சிகரெட் வாங்கிட்டு வா போ.
ஓகே.
ஹலோ பிரதர், எனக்கு வில்ஸ், உங்களுக்கு எல்லாம் பீடி.
Ah ah, I like you. எல்லாருக்குமே பில்ஸ் தான்ப்பா.
ஏன்
இன்னொரு பார்ட்டி வர்றானே.
சிலுவ, உங்களை எல்லாம் ஃபாதர் கூப்பிடுறாரு.
ஃபாதரா? உங்க அப்பா கூப்பிட்டா நாங்க ஏன்டா வரணும்?
சர்ச்சி ஃபாதருங்க.
சர்ச் ஃபாதரா? அவரு ஏன் நம்மள கூப்பிடுறாரு? வணக்கம் ஃபாதர்.
வாங்க.
ஏதோ வர சொன்னீங்களா?
வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்தா எப்படி நடந்துக்கிறது?
பொண்ணா? யார் ஃபாதர்?
ஐயோ, இவ ஃபாதர்ட்ட போட்டு கொடுத்துட்டா போல இருக்க.
அவளை ஏமாத்தி 1000 ரூபா வாங்கினீங்களா?
பொய் சொல்றாங்க. என்கிட்ட 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அந்த வண்டிக்காரனுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு மீதி நீங்க எடுத்துக்கிட்டீங்கல்ல?
ஓ, அதுவா? அதான்டா. ஆமா ஃபாதர்.
அப்ப அதுக்கு பேர் என்ன? சீட்டிங் தானே?
அது எப்படி ஃபாதர் சீட்டிங்னு சொல்ல முடியும்? ஃபாதர், ஒரு 500 ரூபா கொடுங்க.
ஃபாதர், என்னமோ ப்ளே பண்றாங்க, ஏமாத்துறாதீங்க.
ஃபாதர், உங்களை போய் நான் ஏமாத்துவேனா? கொடுங்க ஃபாதர்.
என்கிட்ட 300 ரூபா தான் இருக்கு.
பரவாயில்ல ஃபாதர், கொடுங்க. இதுக்கு பேர் என்ன ஃபாதர்? கடன். உங்ககிட்ட நான் வாங்கியிருக்கிற கடன். இந்தாங்க. இப்போ இதை நான் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன். அதே மாதிரி மேடம் ஒரு வண்டிக்காரனை இடிச்சதுக்கு 1000 ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு அதுல கொஞ்சோண்டு கடன் வாங்கிட்டு போனேன். இது சீட்டிங்கா?
ஐயோ ஃபாதர், பாருங்க எப்படி சமாளிக்கிறாங்க.
சமாளிக்கிறதுக்கு இது என்ன சட்டசபையா? நீங்க என்ன ஆளுங்கட்சியா? நாங்க என்ன எதிர்கட்சியா? ஃபாதர் என்ன சபாநாயகரா? இல்லைங்களா ஃபாதர்?
வண்டிக்காரன் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
சொல்லிட்டானா?
அந்த பொண்ணோட பணத்தை திருப்பி கொடுத்துருங்க.
சரிங்க ஃபாதர்.
தேவனே உன்னை.
ஆனா ஃபாதர், தனியா கூப்பிட்டு வந்து கேட்டுருக்கலாம். இந்த பொண்ணு முன்னாடி it's okay, no problem. தோத்துறேன் father.
I like you father. இன்னைக்கு நாங்கெல்லாம் மனம் திருந்திருக்கோம். அதுக்காக இந்த சாக்லேட்டை எங்க ஏரியால உள்ளவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம். வெளியில வா, வெட்டிடுறேன்.
நல்லா கையில தீர்த்தம், மூஞ்சியில அபிஷேகம் போட்டது யாரு? சில I like you.
இந்தாங்க செக் புக், ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஒரு லீவ் தான் கிழிச்சிருக்கேன், ரொம்ப thanks.
Thanks எல்லாம் இருக்கட்டும்.
ம்,
ஒரு லீவ் தான் கிளச்சியா?
ஆமா.
200 ரூபா கொடு.
எது ஒரு லீஃப்க்கு 200 ரூபாயா? ரொம்ப அநியாயமா இருக்கியா?
எதுக்கு அநியாயம்? எது அநியாயம்? அட்ரஸ் கேட்டு வரவங்கிட்ட 10 ரூபா கேட்கறியா? அதை விட இது அநியாயமா?
அட்ரஸ் 10 ரூபா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அட்ரஸ் கேட்டு வந்தவனே எங்க மச்சான்ப்பா.
சரிங்க.
எதுக்கு சாரு? ஏன் சாரு? பின்ன நீ செலவு பண்ணுவ? நீ வாங்கின வேணாம் சொல்ல, ஆனா வாங்குறதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட வாங்குறோம், எதுக்கு வாங்குறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குற.
ஹாய், தண்ணியில போட்டை பார்த்திருக்கேன், போட்டுக்குள்ளே தண்ணியா?
டேய் கடிக்காத, சபா டிராமா மாதிரி சாகடிக்காத.
I like you.
I don't like you. போட்டு.
Thank you. சிலுவ, பிலோமினா உன்னை பார்த்த பார்வையும் அவ உன்கிட்ட பேசின பேச்சையும் அந்த செக்கை கிழிக்கும் போது அவளுடைய ஃபீலிங்கையும் பார்க்கும்போது எனக்கு என்னவோ சப்ஜெக்டுடைய கலரே மாறும் போல தெரியுது.
ஆ, என்னடா வளர்ற?
அநேகமா பிலோமினா இன்னைக்கு நைட்டு பூரா தூங்க மாட்டேன். பார்த்து தேடா, பால் டேமேஜ் ஆயிர போது.
பாஷா.
என்ன டேய், என்ன பண்ண?
பால் ஷைனிங் யாரா அவன்?
உன்ன மாதிரி அரகுற ஆட்டக்காரனை கூட்டிட்டு வந்த பாரு, ஏன் தப்புடா
அறகுறையா? டேய் கிரிக்கெட்ல நான் புலி, பார்த்து பேசு.
நீ. ஏய், அம்பயர் இப்படின்னாருனா என்னடா அர்த்தம்?
அவுட்டு.
இப்படின்னாருனா
ரெண்டு பேர் அவுட்டு.
டேய் போடுறா.
இந்தா போடுற, வாங்கிக்கோ. Clean bowled.
ஐயோ,
சிஸ்டர்,
you you 4 420. இன்னைக்கு நான் உங்களை விட போறதில்ல. என்ன பண்றேன்னு பாருங்க.
ஓடு ஓடு. போலீஸ்காரர் கொண்டாட்டிங்க, ஓரமா வாடா. இப்படி ஓடுறமே, இந்த ஓட்டத்துல வேற நாடே வந்துரும் போல இருக்க.
ஓடுறா. ஜாகிங் ஜாயிண்ட் அடிக்கிறீங்களா?
ஜாகிங்கிறது ஏர்லி மார்னிங் போறது. இப்போ மணி 10.
பத்தா?
10 தான் ஆகுதா? நாங்க கொஞ்சம் அட்வான்ஸா கிளம்பிட்டோம்.
Stop it!
நீ ஏன்டா உட்கார்ந்த? சொன்னாங்களே.
ஸ்டாப் இட்னா நில்லுன்னு அர்த்தம்டா.
உங்க இம்சைக்கு ஒரு அளவே இல்லையா? அன்னைக்கு என்னன்னா 1000 ரூபாய் ஏமாத்துறீங்க, இன்னைக்கு காருக்கு நிறைய உடைச்சிட்டீங்க. அது 5000 ரூபாய் தெரியுமா?
செக் வாங்கிக்கோ.
செக்க வாங்கினா தான் கிழிச்சு போட்டுருவாங்களே.
நான் கேட்டாலும் உங்களால கொடுக்க முடியாது.
ஏன்?
ஏன்னா துபாய் ஊர்ல இல்ல. மொத்தமா எனக்கு இப்போ இங்கேயே நஷ்ட ஈடு கொடுத்தாகணும்.
அவ்வளவுதானே?
அகுதே இகுதே.
ஏய், என்ன இது?
இப்போதைக்கு எங்க கிட்ட இருக்கிறது ட்ரெஸ் ஒண்ணுதான்.
நான் கேட்டது இது இல்ல.
பத்தலைன்னா மணியனையும் கட்டி தர்றோம்.
அப்ப வேற என்ன வேணும்?
எனக்கு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்.
முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவீங்க, அப்புறம் கூட சேர்ந்து அங்கங்க சுத்துவீங்க. திடீர்னு ஒரு நாள் எங்க சிலுவைக்கு உங்க கூட டச்சிங் டச்சிங் ஏற்பட்டுரும். I love you அப்படின்னுவீங்க. எங்க சிலுவை அதே ஃபீலிங்ல இருக்கிறப்போ நான் சிஸ்டரா தான் பழகுனேன், என்ன மறந்துருங்க அப்படின்னு பை பை சொல்லிட்டு போயிருவீங்க. இதெல்லாம் தேவைதானா?
ஹலோ, ஃப்ரெண்ட்ஷிப்போட அர்த்தம் தெரியாம பேசாதீங்க. ஒரு பொண்ணு ஒரு ஆணோடு பழகுனா அதுக்கு பேர் லவ்வா? அப்படியே லவ் வந்தாலும் அது சிலுவை மேலதான் வரணுமா? ஏன் உங்க 3 பேர்ல ஒருத்தர் மேல வரக்கூடாதா?
எங்க பர்சனாலிட்டி பத்தி எங்களுக்கு தெரியாதா?
எங்க 3 பேரை விட ஏதோ கொஞ்சம் சுமாரா இருக்கிறது நம்ம செல்வதா? என்னடா செல்வ?
வேற எந்த நஷ்டீடு கேட்டிருந்தாலும் நான் ஏமாத்திருப்பேன். அவங்க கேட்டது ஃப்ரெண்ட்ஷிப்.
யா
ஓகே, கேக்கிட்டியா?
ஹாய்,
ஹலோ
இதான் எங்க அங்கிள் ஆஸ்டின்.
தெரியும், ரால் பிசினஸ் பண்றீங்களா சார்?
ஆமா.
ஹலோ அங்கிள் சார், இப்ப கூட என்ன வர போகுது? நெத்திரி கொஞ்சம் டல்லா இருக்கும்.
சாய்
சரி,
பிலோமினா, உனக்காக உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரசன்ட் பண்ண காத்துட்டு இருக்காங்க. வாமா போலாம்.
Just minute.
Uncle cake தருவாருன்னு நினைச்சேன், கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. ஏன் முகமாறுது?
பாருடா, எல்லாரும் பிரசன்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கோம்.
வெறுங்க ஐயா.
வாங்கியா? உள்ள என்ன இருக்கு?
யாருக்கு தெரியும்? ஜிமிக்கியோ கம்மலோ பொட்டு டப்பாவோ என்ன இருக்குன்னு வாங்கின அவனுக்கு தானே தெரியும். கிஃப்ட் கொடுக்க வந்தவன்ட்ட இருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல.
ஹலோ, ஒரு சின்ன கிஃப்ட் பாத்தீங்களா?
பாக்கலையே.
கடுவும் போன இன்னும் தேடுறானோ?
தொலைச்சுவன் பின்ன தேடாமலா இருப்பான் சார்.
ஏ, நீயே போட்டு கொடுத்துருவ போல இருக்க.
சுமாரா சார், டைம் என்ன சார் ஆச்சு?
ஐயோ, வாட்சையும் காணோம்.
சத்தியமா நான் வாட்ச் எடுக்கலடா, நீ எடுத்தியா?
சாச்சா, அந்த புத்தியெல்லாம் உனக்கு தான் இருக்கு.
டேய், பேசிட்டே இருக்காதீங்கடா. கிஃப்ட்டை கொண்டு போய் ஃபிலோ கிட்ட கொடுப்பான், வாங்கடா.
பாத்தியா, ஏதோ சொந்த காசு போட்டு கிஃப்ட் வாங்கின மாதிரி உழைச்சி எடுத்தவன் நான்டா. நான் தான் பிலோட்ட கொடுப்பேன், எல்லாம் என் பின்னாடி வாங்க, நான் தான்
ஓ
ஹாய்,
கொடுப்பேன். இது சைஸ் வேணா சின்னதா இருக்கலாம், ஆனா அது ஒண்ணும் இல்ல.
என்னாச்சு? Hello doctor, இவர் எங்க family doctor Dev.
hello
Hello doctor, மோதிரம் போடலையா?
ஹலோ, 1 மினிட்.
ஒரு நிமிஷம் ஆண்டி.
இதுல ஆஃப் சைஸ்.
என்ன டாக்டர் தேடுறீங்க?
கிஃப்ட காணோம்.
சில நான் வந்துட்டேன்டா.
இது நான் தர கிஃப்ட்டு. ஆனால் இதை யாருக்கும் தெரியாம தனியாக பிரிச்சுப்பார்.
பிலோ, உனக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பாக்கெட் அடிச்சு இது பார்சல் பண்ணி கிஃப்டா கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ஏற்பாடு ஏதாவது?
மாடியில.
போ சீக்கிரம் போடா டேய். Come on come on.
இது பிலோ. ஓஹோ, ஏய் சிலுவா சிலுவா சிலுவா, எனக்கு என்னவோ பிலோ கொஞ்சம் ராங் ரூட்ல போற மாதிரி தெரியுது.
என்னடா? ஏன் என்ன?
இல்ல, நீ கொடுத்த கிஃப்ட் அவ மெய் மறந்து பாத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தா அவளுக்கு உன் மேல ஒரு இது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏ கிளிபாஸ், வழக்கமா 2 ரவுண்ட் போன அப்புறம் தான் உளர ஆரம்பிப்பேன். இப்ப ஆரம்பத்துல உளர ஆரம்பிச்சா பேசாம உக்கார்.
ஏய் பொய்யா சொல்றேன், அவ ஃபீலிங்ஸ் தான் நான் நேர்ல பாத்துட்டு வர்றேன்.
Sir, hot or cold?
Both. மன்னிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதே மாதிரி கொண்டு வந்துருங்க ப்ளீஸ்.